ஏ மஞ்சக்கட்டு மைனா, என்னடா டார்ச் அடிக்கிற? கண்ணில் என்னடா வச்சுருக்க? டார்ச் லைட்டாடா, கொண்டாடா, இருட்டாக இருக்குது வீடு. டேய் மஞ்சக்கட்டு மைனா, டேய். இவ எல்லோரும் பயங்கர குஸ்தி போட்டாங்க, நம்ம ஆடு மாதிரி சண்டை எந்திரிச்செஞ்சு பறந்து பறந்து விளாண்டாங்க. செல்லை தான் எடுத்தேன், போய் படுத்துட்டாங்க. என்ன பிரச்சனையோ தெரியல. எப்பட்றா சாப்பிட்றது? ஏண்டா அகிலா மகிழா, என்னங்கடா ஸ்டார்ட் பண்ணுங்கடா அவங்க சேட்டையை. பவர் அதிகமாக இருக்கோ கண்ணில். இவன் தாங்க நம்ம ஆள். இங்கே பாருங்க, டார்ச் லைட் அடிச்சுட்டு உக்காந்துருக்கேன் ஜெகஜோதியா. டே என்னங்க இவ்வளோ பவராக இருக்குது? அட ஏசப்பா, நான் ஐ என்னங்க இங்கே பாருங்க, சோத்ராண்டவரே இங்கே பாருங்க. எப்போ நானே இன்றைக்கி தான் பார்க்குறேன், இவ்வளோ பவர் இருக்குது கண்ணில். டே என்னடா, அதான் இரவில் பகல் மாதிரி நடக்கிறீங்களா? டார்ச் வச்சு கண்ணிலே டார்ச் வச்சுருக்கீங்க. கவலை இல்லைடா, கரண்டு போனாலும் உங்களுக்கெல்லாம். என்னடா எந்திரிச்சு வர்ற, பயமாக இருக்குடா. டே டே டே. பால் விளாட்றாரு, பால் பால். ஒருத்தன் தின்னுக்கிட்டு இருக்கேன். காலையில் போட்ட சோறு தான், சுடு சோறு. நெய் மீன் கருவாடு இன்னைக்கு, நெத்திலி கருவாடு கிடையாது இன்றைக்கி, நெய் மீன். ஏய் மஞ்சக்காட்டு மைனா, மஞ்சக்காட்டு மைனா, மஞ்சக்காட்டு மைனா, டேய் டார்ச் லைட் வச்சுருக்கியேடா, கரண்ட் போனால் யூஸ் பண்ணிக்கலாமோ? எவ்வளோ பவராக இருக்குன்னு பாருங்களேன் உறவுகளே, எங்கே இருங்க, எவ்வளோ பவரு.
இங்கே பாருங்க ஜொலிக்குது. ஏசப்பா, அதான்டா சில பேர் அவங்களெல்லாம் பார்த்தா பயப்படுறாங்க. இங்கே பாருங்கள் டால் அடிக்குது. நான் இத்தனைக்கு லைட்டு கூட போடலை வீட்டில், சும்மா கேமரா லைட்டு தான் போட்டிருக்கேன். கதவு வேறு சாத்தியிருக்கு, ஜன்னல் கதவெல்லாம். ஏசப்பா டே, அங்கே ஒருத்தன் எப்போ தான் தின்னான், கிளம்பிட்டான். பால் விளாட்ற போகிறான் போல். படுத்துட்டாங்க. ம் என்னடா படுத்துட்ட, தின்ட்டியாடா? நெய் மீன் கருவாடு இன்னைக்கு. நாங்களாம் விரதம், ஆனால் இவங்களுக்கு மட்டும் விரதமே கிடையாது. இந்தாடா, என்ன தூங்கிட்டாங்க? என்ன போயிட்டான்? இருக்கியா? பந்து ஓடுது, படுத்துட்டான். உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டு. திங்க வேண்டியது, நல்லா தூங்க வேண்டியது, விளாட வேண்டியது, இவங்கள மாதிரி கொடுத்து வச்சவன் எவன் இருக்கான்? ம் பாருங்க பந்தில் விளாட ஆரம்பிச்சிட்டான். போட்றா போட்றா போட்றா. இவ வேற கேமரா தூக்கிட்டே திரிவ. ச்சே, இங்கே வந்து மாட்டிக்கிட்டோமே. ஏய் டார்ச் அடிச்சவனே, ஏய் டார்ச்சுக்காரன், என்னங்கடா இவ்வளோ அழகாக வச்சுருக்கீங்க டார்ச்சு? ஏண்டா கரண்ட்டு தேவையில்லை போலையே. சோறு தின்னியா? ஆ உங்கள் அம்மாட்ட போறியா? போறியா எங்கள் அம்மாட்ட? ம் கண்ணை ரெண்டையும் கழட்டிக்கிடவா? கண்ணு எனக்கு தெரிலடா, கமாண்டு படிக்க முடியலடா லைவில். கண்ணை தரையா? கண்ணை மாற்றிக்குவோமா? எக்ஸ்சேஞ்ச் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்குவோமா? ஏண்டா இவ்வளோ வெளிச்சம் இருக்கேடா? சிரிப்பு வருது, கேமரா ஆடுது. ஏசப்பா, ஆ எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்குவோமா? ஏய் போடி கிளவி கண்ணு எனக்கு வேணாண்டி. நானே இப்போ தான் பச்சை குழந்த, எங்கள் குமார் சொன்ன மாதிரி இப்போ தான் மூணு மாதம் ஆகுது, மூணு வயசு ஆகுது, பல்லு முளைக்கலை, சொல்லு முளைக்கலை. டேய் ஏ மஞ்சக்காட்டு மைனா, அந்த மைனா என்னமோ தொடச்சிக்கிட்டு இருக்கு. இந்த மைனா பாருங்கள் எவ்வளோ அழகாக படுத்து கிடக்குன்னு.
அழகுடா அழகுடா அழகுடா. டேய் டேய் அழகுடா. கையை பாருங்களேன். என்னது ஐ ஐ ஐ இல்லை ஜே ஜே போடுவோம்ல. ஆ ஆ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் வரேன் வரேன். வர்றாரு சிங்கம் போல், ஏ சிங்கம் போல நடந்து நடந்து வர்றான் செல்ல பெறாண்டி. சிங்கம் போல், ஏ சிங்கம் போல். வாங்கடா டேய் வாங்கடா, ஒத்தை கத்த வாங்கடா. ஒத்தை கத்த வரீங்களாடா வரீங்களாடா ரெண்டு பேரும் ஒத்தை கத்த? போடி, இவ கேமரா வச்சுருக்க, நான் இவ்வளோ நேரம் பார்க்கல. கேமரா வச்சு தான் என் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கியா? சோறு நடந்து போய்கிட்டே இருக்கேன். டேய் வைடா, அதில் பருப்பு இருக்குடா, கோதுமை இருக்குடா, வைடா டேய், வைங்கடா ரெண்டு பேரும். சரி போவோம். எங்கே போவ? சரி இப்போ உக்காருவோம். பெரிய இந்த ராஜா வீட்டு பிள்ளை. அழகுடி அழகுடி, உன்னை போல் ஒரு அழகு இருக்காடி. தங்கண்டி, தங்க கலருடி நீ, செல்லண்டி. மஞ்சக்கட்டு மைனா செல்லண்டி நீ, செல்ல செல்ல கட்டிடி நீ. அழகி அழகி வெக்கப்படுவார். இங்கே பாருங்க, வெக்கம் வந்துடும். ஓரக்கண்ணால் ஓரக்கண்ணால் பார்த்தவனே முத்தம் ஒன்று நான் கேட்டாட்டே. அழகுங்க அழகுங்க, பயப்படாதீங்க, செல்லக்குட்டி தான். அவங்க இயற்கை அப்படி இருக்குது கண்ணு. ஆமாம், நமக்கு அறிவு இருக்குது, அவங்களுக்கு கண் இருக்குது. எவன்டாவே மேலே ஏறினவன் இவன் இயற்கையாக அப்படி இருக்கான். அழகு. முத்தம் ஒன்று நான் கேட்டேன் ஓரக்கண்ணால். டேய் பயப்படாதீங்க, சின்ன பையன்தான். கேமரா ஜூம் பண்ணியிருக்கேன். செல்ல குட்டி தான். என்ன பார்க்குற? என்ன தெரிகிறது உனக்கு? உனக்கு என்ன? ஏ பிடிச்சிட்டாங்க, கேச்சுங்க.